ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ நீங்க பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு வந்து பேல் பூரி வந்து நம்ம வீட்லயே வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி இருக்கோம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், பானி பூரி கிடைக்கலை.
எனிவே பானிபூரி கிடைக்கலையே, அதனால பேல் பூரி ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டோம்.
நம்ம பானிபூரி கிடைக்கலையா?
கிடைக்கல மேம். அந்த வீடியோ தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க பார்க்க போறீங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப வந்து ஃபர்ஸ்ட் மசால் வைக்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ண போறேன். அதுக்கு வந்து வெள்ளை சுண்டல் வந்து நான் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறி பெருசாயிருச்சு. இதை வந்துட்டு இப்ப நான் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுக்க போறேன். பட்டாணியில செஞ்சாலும் டேஸ்டா தான் இருக்கும். பட் ஆனா நம்ம வீட்டுல வெள்ளை சுண்டல் தான் இருந்தது, அதனால நான் ஊற வச்சுட்டேன்.
என்னைய விட மாட்டேன்.
இப்ப வந்து அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் சேர்த்த போறேன்னு தெரியுமா? ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். சும்மா அரைக்கிறதுக்கு தானே ஒரு அளவுக்கு, ரொம்ப ஸ்லைசியாலாம் கட் பண்ணல, ஒரு அளவுக்கு. அப்புறம் ரெண்டு துண்டு இஞ்சி வச்சிருக்கேன், ஒரு நாலு பூண்டு வச்சிருக்கேன். தக்காளி பழம் வந்து ஒரு மூணு தக்காளி பழம், சின்னதா இருக்கிறதுனால மூணு எடுத்திருக்கேன். பெருசா இருந்தா ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் போதும். கட் பண்ணி போட போறேன். இது கூட ரெண்டு பச்சை மிளகா.
போனந்தண்ணி.
இதை ஃபைன் பேஸ்டா நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. உம் இப்ப வந்து சுண்டல் வேக வச்சேன்ல, அதுல வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு மிக்சியில போட்டு ஒரு அடி அடிச்சுக்க போறேன். ஏன்னா அப்பதான் வந்துட்டு நமக்கு அந்த கிரேவி பதத்துக்கு ஒரு வெறும் சுண்டல் மட்டும் வேக வச்சு இந்த கிரேவி மட்டும் போட்டோம் அப்படின்னா, அரைச்சது மட்டும் போட்டோம்னா நமக்கு வந்து கிரேவி பதம் வராது, அந்த டேஸ்ட்டும் கிடைக்காது. அதனால இதை ஒரு மிக்சியில வந்துட்டு ஒரு அடி அடிச்சுட்டு இதையும் வந்து நம்ம சேர்த்திக்க போறோம். இதை அடிச்சுட்டு வந்துடுறேன். ஒரே ஒரு திருப்பு, அவ்வளவுதான். முதலில் அடுப்பை பற்ற வைக்கவும். ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடாயிருச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள். இந்த மசாலுக்கு வந்து கரம் மசாலா தூள் வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு சன்னா மசாலா தான் யூஸ் பண்ண போறேன். இது எவ்வளோனா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சமா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம இந்த சுண்டலெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். யாருக்கு தான் ரோட்டு கடை ஐட்டம் பிடிக்காம இருக்கும்? எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லாருமே விரும்பி தான் சாப்பிடுவோம். நான் வந்து கடையிலிருந்து எதுவுமே வாங்கி சாப்பிட்றது கிடையாது. ரோட்டு கடை சைடு போகவே போகாதீங்க. ஆனா சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா ஒரு நாள் வீட்டில் இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம ஒரு அஜினமோட்டோ கூட நம்ம எதுலேயுமே சேர்த்த மாட்டோம். நம்ம வந்துட்டு நார்மலாகவே வந்துட்டு வீட்டில் எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணணுமோ, கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே தான் செஞ்சு சாப்பிட்றோம். பசங்களுக்கும் மோஸ்ட்லி கடையிலிருந்து வாங்கி தரதில்லை. எப்பவாவது விருப்பப்பட்டாங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிட்றது மோஸ்ட்லி புரோட்டாவா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பிரியாணியா இருக்கும். நம்ம என்னதான் வீட்டில் செஞ்சாலும் அவங்களுக்கு அந்த கடை பிரியாணி வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால மேபி ஒரு மந்த்ல ஒரு டைம் ரேரா தான் அதுவும் நடக்கும். கடைக்குன்னு வந்து அதிகமா போற அந்த வேலையே எங்க வீட்டுல யாருக்குமே கிடையாது. நான் வந்து இது குக்கிங் சேனலா இருந்திருந்தது அப்படின்னா டெய்லியுமே ஒவ்வொரு ரெசிபியா தான் போட்டுக்கிட்டு இருப்பேன். நான் வந்து பிளாக் சேனல்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னோட ரொட்டீன்ஸை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த சேனல். அதனால வந்துட்டு நான் ரெகுலரா வந்து குக்கிங்கா போட முடியாது. நமக்குள்ள இருக்கிற கான்வர்சேஷனை அதிகமா பேசணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் இந்த சேனலை வந்துட்டு அப்படி கொண்டு போகலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை நான் பண்ற குக்கிங் யாராவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்கு சிஸ்டர், நீங்க வந்து வேணா குக்கிங் சேனல் தனியா ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு யாருக்காவது அது தோணுச்சுன்னா, தோணுமா இல்ல தோணுச்சுன்னா என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிங்க கமெண்ட்ல வந்து, ஓகேவா? அஞ்சு நிமிஷம் வந்து மசாலா கொதிச்சிருச்சு. இப்ப வந்துட்டு நம்ம லைட்டா துருவணும்ல அந்த சுண்டல், அதை வந்து சேர்த்திக்கலாம். அவ வேற பானிபூரி தான் கேட்டா. எனக்கு அந்த பூரி இது வந்து கிடைக்கல. கடைவீதி போனாதான் வாங்கிட்டு வர முடியும். இங்க வந்து மளிகை கடையில எல்லாம் இல்ல. இப்ப வந்துட்டு இந்த சுண்டலையும் சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளவுதான். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுது அப்படின்னாலே முடிஞ்சுது. அது என்னமோ இந்த வெயிலுக்கு ரொம்ப தண்ணி தாகமாவே இருக்கு. நிறைய நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா தான் எந்த வியாதியும் நமக்கு வராது, நம்ம உடம்பும் நல்லா இருக்கும். இந்த வெயிலுக்கு நம்ம ஹீட்டெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். தண்ணி, இளநீ இந்த மாதிரி தண்ணி ஐட்டமே நிறைய குடிக்கும் குடிங்க. நீங்க ரீல்ஸ் எடுக்கிறத வந்து வீடியோவா பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் வந்து வந்துருந்துச்சு.
அதையெல்லாம் பார்க்க கூடாது. ஏன்னா தப்பு தப்பா ஆடுவோம், தப்பு தப்பா பண்ணுவோம், நல்லா வர்றது மட்டும்தான் ரீலா போடுவோம். இப்படி எல்லாம் கேட்டா எப்படி? எல்லா எல்லா சாங்குமே கரெக்டா பர்ஃபெக்ஷனா வந்துட்டு கரெக்டா இல்லை நான் எடுத்த எடுப்புலயே இந்த ஸ்டெப்பை வந்து இப்படி கரெக்டா நான் போட்டுருவேன், அதெல்லாம் சத்தியமா கிடையாது. ஒரு நாலு தடவையாவது ப்ராக்டிஸ் பார்த்துட்டு தான் நான் போடுவேன். இப்போ வந்து மசாலா நல்லா கொதிச்சு லைட்டா திக்னஸ் வந்துருச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இப்போ வந்து பொரி கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அலங்காரம் பண்ணணும். என்னலாமா அவ வந்துட்டா வா, அதனால ஓய் கொஞ்சம் இதுல கேரட் போட்டுக்கலாம்.
ஹாய்.
கொஞ்சம் வந்து கட் பண்ண வெங்காயம் படிப்படியா இது கொஞ்சம். அப்புறம் இது வந்து சோளப்பொரி, சோளப்பொரி வச்சிருக்கேன், கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் இதுல வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண மசாலா
இது
இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
போட்டு கலக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவன் வீடியோக்கு வரமாட்டேங்கிறான், அவன் வாய்ஸ் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஒரு நாளைக்கு பிடிச்சி வீடியோல காட்டுறேன் அவனை. குட்டி பிளேட் எடுக்கிறியா கிண்ணம் எடுக்கிறியா? ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம்.
சின்னதுலதான் நிறைய இருக்கும்.
கிண்ணத்துல போட்டாதான் நிறைய கிடைக்குமா? அது ஆமா, அவ்வளோ பெருசா. இனி இனி கொஞ்சம் பெருசா எடுத்துட்டு வா, பெருசா போடுறேன்.
பெருசா
அடி பாவி, குட்டியா எடுத்துட்டு வாடி. பிளேட் எடு, இந்த பிளேட் எடு குட்டிமா.
நான் வச்சுருவேன்.
சரி வா.
இன்னைக்கு விவனியா சாப்பிட போறாளுங்க, போட்டு கலக்குங்க.
எனக்கு முறுக்கு கொஞ்சம் அதிகமா போடு.
இப்ப வந்துட்டு போட்டுட்டு இப்ப இன்னும் கொஞ்சம் இது மேல குழம்பு ஊத்திட்டு
பாய். ம், அப்படிதான் கலக்கணுங்க பாய். நல்லா இருங்க பாய்.
கொஞ்சம் ஆனியன்,
ஐயா ஐயா நிறைய போடாத, நான் திங்க மாட்டேன்.
இது மேல கொஞ்சம் கேரட், அப்புறம் இங்க சோளப்பொரி.
ஆமாங்க, கொஞ்சம் சோளம் போடுங்க.
சோளப்பொரி கொஞ்சம் கூட போறேன். நிறைய போடணும், நிறைய நிறைய.
போதும் சோளப்பொரி கம்மியா. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
சோளப்பொரி மட்டும்தான் தெரியுது, வேற எதுவும் தெரியல எனக்கு. கொஞ்சம் வெங்காயத்தை கொஞ்சம் போடு.
வெங்காயம் போட்டுதான் இருக்கேன், போதும். நீ சோளப்பொரி கொண்டா, இந்தா குடி.
முடிச்சிருவாங்க.
நீங்க வந்து நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நாளைக்கு வேற ஒரு வீடியோல கண்டிப்பா உங்க எல்லாரையும் நான் மீட் பண்றேன். பாய்.
சூடோட சாப்பிட்றாதீங்க, வாய் வெந்து போயிடும்.
அவ சூட எடுத்து உள்ள வச்சுக்கிட்டா, அதனாலதான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கா.
பாய்.
பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.